அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வநஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் அருள் பொங்கும் புனித ரமலான் மாதத்தின் இறுதி 10 நாட்களில் நாம் வீற்றிருக்கின்றோம். அந்த அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள், இந்த ஏகத்துவ கொள்கையை உலகமெங்கும் எடுத்துச் சொல்லிய நல்ல அறிஞர்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, அழிந்து போகும் நல்லறமும் பாதுகாக்க வேண்டிய வழிமுறையும் என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான விஷயத்தை நாம் அறிந்து கொண்டு, நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன நல்லறங்களாக இருந்தாலும் பெரிய நல்லறங்களாக இருந்தாலும் அது நமக்கே உரித்தானதாக பாதுகாக்க வேண்டும். அதை நஷ்டமடைந்து இழந்தவர்களாக மறுமையில் கை சேதப்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக இந்த தலைப்பு இங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. பொதுவாக இந்த உலகத்தில் நாம் முஸ்லீமாக வாழக்கூடிய நாம் மறுமையில் வெற்றி அடைய வேண்டும், இறைவனுடைய அன்பையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே முஸ்லீம்களாக இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நாம் மனிதன் என்ற அடிப்படையில் நிறைய தவறுகளை நம்ம செய்தாலும் நாம் செய்யக்கூடிய அமல்கள் என்பது ரொம்ப கம்மியாகத்தான் இருக்கிறது. இப்போ ரமலான்னு வந்துட்டால் நோன்பை பிடிச்சிருவோம், இரவுல நின்று வணங்குவோம், இந்த மாதிரியாக கூடுதல் குறைவாக சில அமல்களை செஞ்சிருவோம். மற்ற நாட்களில் நாம் செய்யக்கூடிய அமல்களை எடுத்துக்கொண்டோமே ஆனால் ரொம்ப சொற்பமானது தான், ரொம்ப கம்மியான நல்லறங்களை தான் நம்ம செய்கிறோம். பாவங்கள் ஒரு பக்கம் அதிகமாக போய் கொண்டிருந்தாலும் நல்லறங்கள் என்று செய்யக்கூடியது கொஞ்சம் காணும் தான் செய்கிறோம். அந்த கொஞ்சமாக செய்யக்கூடிய அந்த நல்லறமும் நமக்கு பயன் இல்லாமல் போய் விடுமையானால் அதை விட மிகப்பெரிய ஒரு கை சேதம் வேறு எதுவும் இருக்க முடியாது. சிறுக சிறுக சேமித்து வைக்கக்கூடிய பணம் மொத்தமாக திருடு போயிடுச்சுன்னு வைங்க, எவ்வளவு பெரிய ஒரு இழப்புக்கு ஆளாகுவோம். அதே மாதிரி பெரிய நிறுவனத்தில் முதலீடு பண்ணி தொழில் செய்யக்கூடிய நேரத்தில் திடீர்னு லாஸ் ஆகி போய் திவாலாகி போய்விட்டால் எவ்வளவு பெரிய கை சேதத்திற்கு ஆளாகுவோம். இதையெல்லாம் அந்த உலகத்தில் நம்ம பார்க்கிறோம். நம்ம தொழுதிருப்போம், நோன்பு பிடிச்சிருப்போம், நல்லறங்கள் செஞ்சிருப்போம், நல்ல காரியங்கள் செஞ்சிருப்போம், ஹஜ்ஜு செஞ்சிருப்போம், இன்னும் பிற வணக்க வழிபாடுகள் செஞ்சிருப்போம். மறுமையில் நீ செஞ்சதுக்கு ஒரு நன்மையுமே இல்லை என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில், உனக்கு நரகம்தான் கூலி பரிசு என்று சொல்லக்கூடிய நேரத்தில், நம்மளை அறியாமலே நம்மளுடைய அமல்கள் பறி போய் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து ரொம்ப பெரிய ஒரு கை சேதமாகவும் ரொம்ப பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலையும் நம்ம சந்திக்க நேர்ந்திடும். அந்த அடிப்படையில் நாம செய்யக்கூடிய சின்ன சிறு அமல்களாக இருந்தாலும் அதை நமக்கே உரியதாக நம்ம என்ன செய்யணும், பாதுகாக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதோ தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், இது பக்கம் ஒரு பக்கம் செஞ்சுட்டு இதுக்கு எந்த ஒரு கூலியும் இல்லை, மாறாக தண்டனை தான், பாவம் தான் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயமா போயிடும். அப்ப அதனால நாம செய்யக்கூடிய அமல்கள் நமக்கே உரியதாக பாதுகாக்க வேண்டும் என்றால் முதலாவதாக நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னென்றா, நாம செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வும் அவருடைய தூதரும் காட்டிய அமலாக இருக்கணும். அல்லாஹ் தன்னுடைய வேதத்தில் சொல்லியிருக்க வேண்டும், அல்லது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை நடைமுறையில செய்து காட்டியிருக்க வேண்டும். அந்த மாதிரியான அமல்களாக இருந்தால் தான் அதற்கு கூலி கொடுக்கப்படும், நன்மை கொடுக்கப்படும். அது இல்லாம அல்லாஹ்வோ ரசூலை காட்டாத ஒரு வணக்கமாக, காட்டாத ஒரு இபாதத்தை நினைத்து கொண்டு, நாமளா இபாதத்தை நினைத்து கொண்டு நாம செய்தோமேயானால் அதுக்கு மறுமையில எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. இறைவன் அந்த அமலை தூக்கி மூஞ்சில வீசிடுவான், மாறாக நரகத்துல தூக்கி வீசப்படக்கூடிய ஒரு காரியத்துல போய் சேர்ந்துடும். இன்னைக்கு நம்மளுடைய ஆட்கள் நிறைய அந்த மாதிரியான காரியங்கள் நல்லறங்கள் என்ற பேரில, நன்மை என்ற பேரில, இறைவன் இதற்கு நன்மை கூலி தருவான் என்ற பேரில நிறைய காரியங்களை செய்யறாங்க. அது எதற்கும் இஸ்லாத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறையில் அது கிடையாது. ஏன்னா தூதராக அல்லாஹ் அவர்களை நியமித்தது எதற்காக? இந்த மக்களுக்கு உபதேசம் பண்ணுவதற்காகவும், எப்படி வாழ வேண்டும் என்று வாழ்ந்து காட்டுவதற்காகவும், என்னென்ன நல்லறங்கள் செய்தால் அது இறைவன் அங்கீகரிப்பான், இறைவன் ஏற்றுக்கொள்வான், மறுமையில் அதற்குண்டான பரிசுகளை கூலிகளை தருவான் என்பதை சொல்லிக் கொடுப்பதற்காகவும் தான் அல்லாஹ் தூதரை நியமித்தான். வேற வேலை வெட்டி இல்லாம அல்லாஹ் என்ன செய்யல, தூதரை நியமிக்கல. தூதர் 23 வருஷம் நம்மளுடைய தூதர் வாழ்ந்தார்கள் என்றால் அவர்கள் ஏராளமான சிரமங்களுக்கு மத்தியில, ஏராளமான கஷ்டங்களுக்கு மத்தியில மார்க்கத்தை பகிரங்கமாக மக்காவில் சொல்ல முடியாத நேரத்தில் கூட மக்களுக்கு சத்தியத்தை சொன்னார்கள். மதீனாவில் பலகட்ட போராட்டங்கள், போர்களுக்கு மத்தியிலையும் மக்களுக்கு தெளிவுபடுத்தி இப்படியெல்லாம் வாழ்ந்துட்டு போன இறை தூதர் அவர்கள், அவர்கள் சொல்லாத ஒரு காரியத்தை, ஒரு அமலை நாம் செய்தோமையானால் அல்லாஹ் மூஞ்சில தூக்கி வீசிடுவான், அதுக்கு எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். இது சம்பந்தமாக நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய நேரத்தில் ரொம்ப அழகா சொல்றாங்க, மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். என்னுடைய அனுமதி இல்லாமல் யாராவது ஒரு அமலை, ஒரு காரியத்தை செய்வார்களே ஆனால் அது இறைவனால் நிராகரிக்கப்பட்டுவிடும், அது இறைவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். நீங்க நல்ல மட்டும் செய்விய, நல்ல காரியம் மட்டும் செய்விய, அது தூதருடைய வழிமுறையில் அது இருக்காது. தூதர் அதற்குண்டான வழியை காட்டியிருக்க மாட்டாங்க, ஹதீஸில் அதற்குண்டான எந்த அடிப்படையும் இருக்காது. அப்படியான ஒரு காரியத்தை, ஒரு செயலை நீங்கள் செய்தால் அது எவ்வளவு பெரிய நல்லறம் என்று நீங்கள் கருதி கொண்டாலும் இறைவனிடத்தில் அது எந்த ஒரு மதிப்பும் இல்லாமல், சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லாமல் தூக்கி மூஞ்சில வீசப்பட்டு விடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதுவாதும் பிரச்சனை இல்லை. ஏதோ ஒரு காரியத்தை செய்யறோம், செஞ்சு விட்டு அதுக்கு எந்த ஒரு கூலியும் கிடைக்கல, சரி தொலைஞ்சிட்டு போது கஷ்டப்பட்டோம், ஒரு கூலியும் தரமாட்டான், ஏமாத்திட்டான் அப்படின்னு போனாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதற்காக அந்த காரியங்கள் நீங்கள் செய்ததற்காக உங்களுக்கு தண்டனை தரப்படும், நரகத்தில் தூக்கி போடப்படும் என்று சொல்லக்கூடியது இன்னும் வேதனையான விஷயம்.
நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோமுங்க, உழைச்சி சம்பளத்தை தர மாட்டோம்ட்டான், சரி தொலைஞ்சிட்டு போறான் மூதேவி சம்பளம் தர மாட்டோம்ட்டான் அப்படின்னு போனோம்னா அது ஒரு கணக்கு. வேலை பார்த்தா கஷ்டப்பட்டு சம்பளம் தர மாட்டோம்ட்டான், நாசமா போட்டும் திட்டிட்டு போயிடலாம். சம்பளம் தராம கட்டி வச்சு உரிச்சாண்டு வைங்க, என்னடா முடி வேலையும் வாங்கிட்டு சம்பளம் தராம கட்டி வச்சு அடிக்கிறேடா அப்படின்னு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் காட்டாத ஒரு அமலை நாம் செய்தோமையானால், ஒரு காரியத்தை செய்தோமையானால் அதற்கு ஒன்றும் தரப்படாது, ஒரு கூலியும் வழங்கப்படாது. நீ கஷ்டப்பட்டது சிரமப்பட்டது நீனா நல்லா நினைச்சதை தவிர அதுல எந்த ஒரு நன்மையும் இருக்காது. அது இல்லாம நரகத்திலே தூக்கி போடப்படும் அப்படின்ட்டா எவ்வளவு ஒரு கடுமையா இருக்கும், எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம். இந்த மாதிரியான காரியத்துல நம்ம ஈடுபட்டு விடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்ன அஸ்தகல் ஹதீசி கிதாபுல்லா, வார்த்தைகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வார்த்தை. வ அஹ்சனுல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நடைமுறைகளில் வழிமுறைகளில் சிறந்தது முஹம்மதாகிய என்னுடைய வழிமுறை சொல்லிவிட்டு சொல்றாங்க, மார்க்கத்தில் புதிது புதிதாக உருவாகக்கூடிய ஒவ்வொரு காரியத்தை விட்டும் நான் உங்களை எச்சரிக்கை செய்கின்றேன். குல்லு பிதஅத்தின் லலாலா, அது ஒவ்வொன்றும் வழிகேடு. குல்லு லலாலத்தின் பின்னார், அந்த வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துரும். அப்ப மார்க்கத்துல நம்மளா அல்லாஹ் ரசூல் சொல்லாத ஒரு விஷயத்தை புதுசாக நம்மளா உண்டாக்கி செய்தோமேயானால் அது மார்க்கமாக முதல்ல ஆகாது. நம்ம நினைக்கிறதுனால மார்க்கம் ஆயிராது. அது போக இல்லாம அது வழிகேடுன்னு அல்லாஹ் சொல்றான். வழிகேடுன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாமல் அது நரகத்துல கொண்டு போய் சேர்த்துரும் அப்படின்னு நல்லா சொல்றான். இப்ப உதாரணமா எடுத்துக்கிட்டோமா, நம்மளுடைய மக்கள் என்னென்ன காரியங்கள் அது மாதிரி செய்யறாங்க. ஒரு வீட்டுல ஒருவர் மரணித்து விட்டாரே ஆனால் அங்கிருந்து ஆரம்பிக்கிற விஷயம் அதுவாக இருந்தாலும், திருமண வீடுகளாக இருந்தாலும், இப்படி ஏராளமான காரியங்கள்ல வந்து மார்க்கத்திற்கு புறம்பான ஒரு விஷயம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப இறந்த வீட்டுல வந்து மௌத்தா போயிட்டாங்கண்டா அவருக்கு வந்து என்ன செய்யணும், யாசின் ஓதணும், குர்ஆனை ஓதி பார்சல் பண்ணணும், ஏழாங்கத்தம் ஓதணும், 40ஆங்கத்தம் ஓதணும், இப்படிங்கிற ஒரு வழிமுறையை நடைமுறையை வச்சிருக்கிறாங்க. இது உண்மையிலேயே மார்க்கமாக இருந்தால், இதுதான் இஸ்லாமாக இருந்தால், குர்ஆன் ரசூலுல்லாஹ்க்கு தானே அருளப்பட்டது, யாசின்கிற சூரா ரசூலுல்லாஹ்க்கு தானே அருளப்பட்டது, இந்த குர்ஆன் ரசூலுல்லாஹ்க்கு தானே அருளப்பட்டது. ரசூலுல்லாஹ் காலத்துல யாருமே மௌத்தா போகலையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து எத்தனையோ பேர் மௌத்தா போனார்கள். ரசூலுல்லாஹ் நேசித்த அவருடைய மனைவி ஹதிஜா ரலியல்லாஹு அவர்கள் மௌத்தா போனார்கள். ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்களுடைய 3 மகள்கள் மௌத்தா போனாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய மகன் ரசூலுல்லாஹ்வுடைய கையில இருந்து என்ன செய்றாங்க, மௌத்தா போறாங்க. ரசூலுல்லாஹ் அதிகமாக நேசித்த ரசூலுல்லாஹ்வுடைய பெரிய தந்தை அல்லது சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் மௌத்தா போறாங்க. எத்தனையோ தோழர்கள் போர்க்களத்துல கொல்லப்படுறாங்க. எத்தனையோ பேர் ரசூலுல்லாஹ்வுடைய கண்ணு முன்னாடி மௌத்தா போறாங்க. இது ஒரு மார்க்கமாக, ஒரு இபாதத்தாக, ஒரு வணக்கமாக இருந்திருந்தால் குர்ஆன் அருளப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்கு அருளப்பட்டது அவங்க செஞ்சு காட்டியிருப்பாங்களா இல்லையா? யாசினை ஓதி இருப்பாங்களா இல்லையா? அது ஒரு குர்ஆனை ஓதி பார்சல் பண்ண முடியும் என்றால் ஒரு 10 சூறாவை ஓதி அனுப்பி விட்டுருப்பாங்களா இல்லையா? அப்ப இந்த மாதிரி எந்த ஒரு வழிமுறையும் ரசூலுல்லாஹ்ட்ட இல்லை. ஆனா நம்ம மக்கள் இது நன்மைன்னு செய்யறாங்க. இதுதான் நம்ம பெற்றவர்களுக்கு செய்யக்கூடிய கடமை, இதுதான் நம்ம சொந்தக்காரர்களுக்கு செய்யக்கூடிய கடமை. எப்படியாவது 4ஆம் பாத்தியா ஓதிடணும், 7ஆம் பாத்தியா ஓதிடணும், வருஷ கத்தத்தை ஓதி விட்டுறணும், 40ஆம் பாத்தியத்தை ஓதிடணும், ஆலிம்சாக்கு 5000 10,000 கூலியை கொடுத்தாவது அனுப்பி விட்டுறணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே, இந்த வழிமுறை மார்க்கத்துல உள்ளது கிடையாது.
அதே மாதிரி நம்ம மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, நோம்புங்கிற பேர்ல வந்து மிஹ்ராஜ் அப்படிங்கிற ஒரு நோன்பு பிடிக்கிறாங்க, பராத்துங்கிற பேர்ல நோன்பு பிடிக்கிறாங்க. நல்லது தானே செய்யறோம், நோன்பு தானே பிடிக்கிறோம்னு சொல்றாங்க. அல்லாஹ் அப்படி பார்க்கவே மாட்டான். நோன்பு தானே பிடிக்கிற அப்படி பார்க்க மாட்டான். இது நான் சொன்னான்னு எல்லாம் கேட்பான். மிஹ்ராஜுக்கு ஒரு நோன்பு இருக்குமே ஆனால் அதை நான் சொல்லி தந்திருப்பேனா இல்லையா? பராத்துக்கு என்று ஒரு நோன்பு இருக்குமே ஆனால் நான் சொல்லி தந்திருப்பேனா இல்லையா? அல்லது என்னுடைய தூதர் அவங்க சொல்லி தந்திருப்பாங்களா இல்லையா? சொல்லலையே. சொல்லலைன்னா மார்க்கத்தில் இல்லைன்னு அர்த்தம். அல்லாஹ்வோ ரசூலுல்லாஹ் மார்க்கத்தில் எந்த ஒன்றையும் மறைக்கல. அல்லாஹ் வேதத்துல வந்து அந்த வஹீயில வந்து எதையும் ரசூலுல்லாஹ் சொல்லி ரசூலுல்லாஹ் மறந்துட்டு போகல, மறைச்சிட்டு போகல, நம்மளா உண்டாக்கக்கூடிய அளவுக்கு விட்டுட்டும் போகல, எதையும் ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தாமலையும் போகல. அவ்வளவு தெளிவான ஒரு மார்க்கத்தை தந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரியான வணக்க வழிபாடுகளை உண்டாக்கி செய்யறாங்களா இல்லையா? இது எந்த அளவுக்கு பெரிய குற்றமாக கருதப்படும் என்றால், மறுமை நாள்ல வந்து சில சஹாபாக்கள் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். எங்க தடுத்து நிறுத்தப்படுவாங்க? இந்த ஹவுசர் என்ற நீர் தடாகத்தில் நீர் அருந்த விடாமல் தடுத்து நிறுத்தப்படுவார்கள். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, அஸ்ஹாபி அஸ்ஹாபி, அவர்கள் என்னுடைய தோழர்கள், என்னுடைய தோழர்கள்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கிடையாது, நான் அவர்களை அறிவேன், அவர்கள் என்னையும் அறிவார்கள். எனக்கு யாருன்னு அவங்க பளிச்சுன்னு தெரியும், அவர்களுக்கு என்னையும் தெரியும். அப்படி இருக்கும்போது ஏன் தடுத்து நிறுத்துறியே அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இறைவன் புறத்திலிருந்து அங்க ஒரு மெசேஜ் சொல்லப்படும், முகம்மதே, உங்களுடைய மரணத்திற்கு பின்னால் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியாது. மார்க்கத்துல புதுசு புதுசா உண்டாக்கிட்டாங்க. அப்ப அதனால ரசூலுல்லாஹ்வுடைய முன்னிலையில, ரசூலுல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல, ரசூலுல்லாஹ்வுக்கு வழங்கப்பட்ட ஹவுசர் என்ற நீர் தடாகத்துல நீர் அருந்த விடாமல் தடுக்கப்படுகிறார்கள். அப்ப மார்க்கத்துல புதிதாக ஒன்னை உண்டாக்கி அதை நம்ம செய்யக்கூடியது என்பது அது அமலும் ஏற்றுக்கொள்ளப்படாது, அந்த செயலும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது, அது போக நரகத்திலே கொண்டு போய் சேர்த்து விடும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றார்கள் என்றால், அப்ப நம்ம கவனமாக இருக்கணும். நாம செய்யக்கூடிய அமல்கள் நமக்கு பாதுகாப்பாக மறுமையில கிடைக்க வேண்டும் என்றால் அது அல்லாஹ் காட்டிய வழியாக இருக்கிறதா, அமலாக இருக்கிறதா, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன அமலாக செயலாக இருக்கிறதா என்பதை கவனமா பார்த்து செய்யணும். எல்லாம் நல்லதுதானே செய்யறோங்கிற பேர்ல நம்ம போய் விழுந்துட முடியாது. நல்லதுதானே செய்யறாங்க அப்படின்னு செஞ்சிட முடியாது. நல்லது என்றால் அது குர்ஆன்ல இருக்கணும், நல்லது என்றால் அது ஹதீஸ்ல இருக்கணும். குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் இல்லாத எதுவும் நல்லது கிடையாது. நீ எவ்வளவு பெரிய வணக்கத்தை செஞ்சாலும் எவ்வளவு பெரிய அமலை செஞ்சாலும் அது இறைவன் புறத்துல அங்கீகரிக்கவே படாது. ஏன்னா மார்க்கத்தை எவன் சொல்லித் தரணுமோ அவன் சொல்லித் தரணும். நம்மளா அல்லாஹ்வுக்கு சொல்லிக் கொடுக்க கூடாது மார்க்கத்தை. மார்க்கம்டா எது வென்று அல்லாஹ் நமக்கு சொல்லித் தரணும். இதை செஞ்சா நான் பொருந்திக் கொள்வேன், இதை செஞ்சா உன்னை மன்னிப்பேன், இதை செஞ்சா உன்னை சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு யார் சொல்லணும்? அல்லாஹ் சொல்லணும். நம்ம சொல்லக்கூடாது. அல்லாஹ் நான் இதை செய்வேன், என்ன சொர்க்கத்துல கொண்டு போய் போட்டுரு, இதை செய்வேன், நீ என்ன மன்னிச்சிடணும் அப்படி நம்ம சொல்லிக் கொடுக்க கூடாது. மார்க்கத்தை எவன் கற்றுத்தரணுமோ அவன் கற்றுத்தந்த அடிப்படையில் நம்ம வாழணும். நம்ம இஷ்டப்பட்டு செய்யறதெல்லாம் அல்லாஹ் அங்கீகரிக்கணும்னு சொல்றது அதிக பிரசங்கித்தனம். அது வந்து ஒரு ஆணவ போக்கு.
இது அல்லாஹ் ஒருபோது என்ன செய்ய மாட்டான், அங்கீகரிக்க மாட்டான். இந்த விஷயத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு, சொன்னா நேரம் ஆயிரும். அதை நம்மளா விளங்கிக்கிறணும், சிந்திக்கணும். குர்ஆன்ல சொல்லப்பட்ட அமல்கள் எது, வணக்கங்கள் எது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அமல்கள் வணக்கங்கள் எது, அது இல்லாத வணக்கங்கள் எது, நம்ம செய்யக்கூடிய அமலாக இருக்குமேயானால் அது இறைவனால் காட்டி தந்த அமலாக இருக்க வேண்டும். அப்படிங்கிறதுல என்ன செய்யணும், நம்ம கவனமாக இருக்கணும். சரி, இறைவனால காட்டி தந்த அமலாக இருந்தாலும் அதுவும் நமக்கு பாதுகாப்பாக மறுமையில நம்மளுக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதை வந்து அல்லாஹ்வுக்காக செய்யணும், இஹ்லாஸோட செய்யணும், உள தூய்மையோட செய்யணும். இப்ப ஒருத்தன் தொழுகிறான், ஒரு அடியான் தொழுகிறான், பள்ளிவாசல வரான், எல்லாரும் தொழுகிற மாதிரியே தொழுகிறான். அவனுடைய தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டான்? அவனுடைய தொழுகையினுடைய அந்த எண்ணம், அந்த தொழுகையில் அவன் ஈடுபடக்கூடிய விஷயம் சரியான எண்ணமாக இல்லை, சரியான நீயத்துல சிந்தனையில் அவன்கிட்ட இல்லை. இது சம்பந்தமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு கேடுதான், நாசம்தான். அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாவூன் அல்லதீனஹும் யுராவூன், அவர்கள் தங்களுடைய தொழுகையை பிறருக்கு காண்பிப்பதற்காக தொழுகுவார்கள், அல்லது பாராமுகமாக அலட்சியமாக இருப்பார்கள், கவனமற்றவர்களாக இருப்பார்கள். அப்ப தொழுகிறான், அது மார்க்கத்துல உள்ளது. அந்த தொழுகையை பிறர் பார்ப்பதற்காக, பிறருக்கு காட்டுவதற்காக. இது நம்மள்ட்ட சைத்தான் நிறைய குடி கொண்டுருவான். இந்த மாதிரியான விஷயத்தில் நம்மளுடைய அமல்களை மக்களுக்கு அழகாக்கி காட்டணும், அலங்கரித்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காக. தொழுகிறது எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தான் தொழுகிறோம். இப்ப நான் தொழுக வர்றது உங்களுக்கு தெரியும், நீங்க தொழுக வர்றது எனக்கு தெரியும். ஆனா உள்ளத்தினுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எப்படி இருக்கணும், நாம அல்லாஹ்வுக்காக தொழுகிறோம், இறைவன் முன்னிலையில் நின்று வணங்குகிறோம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அது இல்லாம அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, அதனால நம்ம தொழுகை அழகாக்கி தொழுகணும், ருக்குவை நீண்ட நேரம் வைக்கணும், சுஜூதை நீண்ட நேரம் செய்யணும், அப்படி நீண்ட நிலையிலே அரை மணி நேரம் நிக்கணும் இப்படிங்கிற எண்ணம் சிந்தனையில உங்களுடைய தொழுகை இருக்குமே ஆனால் அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், அதை அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். அதே மாதிரி அதாவது நயவஞ்சகருடைய தொழுகையா சொல்லக்கூடிய நேரத்தில் கூட அவர்கள் சோம்பேறித்தனமாக நிற்பார்கள், தொழுகையில நிற்பார்கள், சோம்பேறித்தனமா நிற்கிறது. ஏண்டா வந்து நிக்கிறோம், எதுக்குடா பள்ளிவாசலுக்கு வந்தோம், ஏண்டா இவங்களுக்கெல்லாம் நம்ம தொழுகையை காட்டணும்னு அவசியமாகி போச்சே, தொழுகையிலடா ஏன் தொழுகையில கேட்பானே அப்படிங்கிறதுக்காக வருவாங்க. எல்லாத்தையும் சொல்ல பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் அல்லாஹ் எந்த அமல்களை பாத்திலாக்குறான், ஒண்ணுமில்லாம ஆக்குறான் என்றால் நாம செய்யக்கூடிய வணக்கம் வழிபாடுகள் அடுத்தவர்களுக்காக இருக்குமேயானால், அடுத்தவர்கள் மெச்ச வேண்டும் என்பதற்காக இருக்குமேயானால், அடுத்தவர்கள் நம்மளை தூக்கி பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்குமேயானால், இவர் பெரிய தொழுகையாளி, இவர் பெரிய கொடையாளி அப்படிங்கிறதுக்காக இருக்குமேயானால் அதை அல்லாஹ் தூக்கி மூஞ்சில தூக்கி வீசிடுவான். அந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். சின்ன அமலாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்காக இருக்கணும், இஹ்லாஸோட இருக்கணும். நாம செய்யக்கூடிய வணக்கம் இறைவனுக்காக செய்கிறோம், இறைவன் இதற்கு மறுமையில் நன்மை தர வேண்டும் என்பதற்காக செய்கிறோம், நான் எந்த ஒரு மனிதனுக்காகவும் செய்யவில்லை அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, எவன் விளம்பரத்திற்காக ஒரு அமலை செய்கிறானோ அவன் அல்லாஹ் மறுமையில் அவனை வச்சு விளம்பரப்படுத்திடுவான். இந்த பாத்துக்க இவன் தான் விளம்பரப்படுத்தின ஆளு அப்படின்னு சொல்லி அத்தனை லட்சம் மக்கள், அத்தனை கோடி மக்கள் முன்னிலையில அல்லாஹ் விளம்பரப்படுத்தி விடுவான் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப ஹஜ் என்ற ஒரு வணக்கம் இருக்குது. ஹஜ்ஜுங்கிறது நமக்கும் அல்லாஹ்வுக்கு உள்ள விஷயம், வணக்கம், அது இபாதத்து. அது இன்னைக்கு நம்ம மக்கள் எப்படி செய்யறாங்க?
ஹஜ்ஜுக்கு போறோம்ங்கிறத டிக்கெட் போட்ட உடனே என்ன செஞ்சிடறாங்க, ஊர் ஊரா அறிவிச்சிடுறாங்க. ஹஜ்ஜுக்கு போறேன், ஹஜ்ஜுக்கு போறேன், ஹஜ்ஜுக்கு போறேன் அப்படின்னு என்ன செஞ்சுறாங்க, அறிவிச்சிடுறாங்க. அது போக இல்லாம அதற்காக என்ன செய்ய ஜமாத்துக்கு லெட்டரை கொடுத்து ஜமாத்துல இவங்களை புது மாப்பிள்ளை மாதிரி மாலையை போட்டு வரவேற்று இவர்களை உட்கார்ந்து பாத்தியா ஓதி இவர்களை பெரிய தியாகி பட்டம் கொடுத்து இவர்களுக்கு ஹாஜி பட்டத்தை கொடுத்து இங்கிருந்து அனுப்புறதுக்கு வேணும் வரைக்கும் சென்று இப்படி எல்லாம் பிரபலப்படுத்தப்படுகிறதா இல்லையா? அதற்காக ஸ்பெஷல் விருந்து ஓட்டு இவர் ஹஜ்ஜுக்கு போறார் என்று அடையாளப்படுத்தப்படுகிறதா இல்லையா? விளம்பரப்படுத்தப்படுகிறதா இல்லையா? இந்த அமல்கள் அல்லாஹ் அங்கீகரிப்பான்னு நினைக்கிறீங்களா நீங்க? எத்தனை லட்சத்தை செலவழிச்சு செஞ்சாலும் அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாது, ஏற்றுக்கொள்ள மாட்டான். இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மறுமை நாள்ல அல்லாஹ் மூன்று பேரை அல்லாஹ் விசாரிக்கிறான். விசாரிக்கிறது எப்படி, யாரை, எப்படியாப்பட்ட ஆள் என்றால், இப்ப மனிதர்களை செய்யக்கூடிய அமல்கள்லேயே அதிக சிறப்பு வாய்ந்த அமல்கள் செய்யக்கூடியவர்கள், அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய அமல்களை செய்யக்கூடியவர்கள். இதெல்லாம் நம்ம அந்த மாதிரியான அமல்கள் செய்யறது ரொம்ப கஷ்டம், சிரமம். அப்படியாப்பட்ட அமல் செய்த அந்த மூன்று பேர் அல்லாஹ் மறுமையில விசாரிக்கிறான். அதுல யாருண்டா, ஒருவர் உயிர் தியாகி, அல்லாஹ்வுக்காக போராடி கொல்லப்பட்டோம்னு சொல்லக்கூடியவர் அப்படின்னு மக்கள் எல்லாம் சொன்னவர். மக்கள் எல்லாம் சொன்னாங்க, இவர் அல்லாஹ்வுடைய பாதையில போராடி கொல்லப்பட்டவர் தான், இவர் சஹீது தான் என்று மக்களால் பிரபலப்படுத்தப்பட்டவர், மக்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவர், இவர் சஹீது என்று சொல்லப்பட்டவர். இந்த ஆளை கூப்பிட்டு அல்லாஹ் மறுமையில விசாரிக்கிறான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ். அப்ப அல்லாஹ் கேட்கிறான், உனக்கு உடல் வலிமையை தந்தன, எனக்காக நீ என்ன செய்தாய்? அப்ப அவர் சொல்றார், யா அல்லாஹ், உன்னுடைய பாதையில் போராடி நான் கொல்லப்பட்டிருக்கிறேன், இதை காட்டிக்கு நான் வேற என்ன செய்ய முடியும்? அமல்கள்லேயே சிறந்த அமல் அமல் அதானே. உயிரை விடுற காட்டிக்கு சிறந்த அமல் எதுங்க இருக்கிறது? வேற ஒண்ணும் கிடையாது. நபிமார்களுக்கு அடுத்த அந்தஸ்து யாருண்டா உயிர் தியாகிகளுக்கு தான். அவர்களுக்கு கபருடைய வாழ்க்கையே கிடையாது. உண்மையிலேயே உயிர் தியாகியா இருப்பார்களே ஆனால் நேரடியா சொர்க்கத்துக்கு போயிடுவாங்க. சொர்க்கத்துல பச்சை பறவை கூட்டினுடைய வடிவத்துல சொர்க்கத்தை சுத்தி கொண்டு உலாவி கொண்டு அங்க இருக்கக்கூடிய கனி வர்க்கங்களை சாப்பிட்டு கொண்டு அப்படி சுத்தி திரிஞ்சு கொண்டிருப்பாங்க. இது அல்லாஹ் குர்ஆன்லயே என்ன செய்யறான் சொல்றான், வலா தகூலு லிமன் யுக்தலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்துன் பல் அஹ்யாவுன் வலாக்கின் லா தஸ்உரூன். அல்லாஹ்வுடைய பாதையில் போராடி கொல்லப்பட்டவர்களை இறந்தவர்கள் என சொல்லாதீர்கள், அவர்கள் உயிரோடு இருக்கிறார்கள், நீங்க உணர்ந்து கொள்ள மாட்டீங்க, நம்ம உணர முடியாது, அவங்க உயிரோடு இருக்கிறாங்க. அதே மாதிரி வேற ஒரு வசனத்துல அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல வலா தஹ்சபன்னல்லதீன குத்திலு ஃபீ சபீலில்லாஹி அம்வாத்துன் பல் அஹ்யாவுன் இந்த ரப்பிஹிம் யர்சுகூன். அவர்கள் தங்கள் இறைவன்பால் உணவு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். முதல்ல உள்ளதுல இறந்தவர்கள் என சொல்லாதீர்கள் அல்லாஹ் சொல்றான். ரெண்டாவது வசனத்துல இறந்தவர்கள் என எண்ணாதீர்கள் சொல்றான். அப்படி கூட நினைச்சிடாதே, மூத்தா போயிட்டாங்க நினைச்சிடாதீங்க. யார? அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டவர்களை. அவங்க நேரடியா சொர்க்கத்துல போய் இதுல சொல்ற அந்த ஹதீஸை விளக்கம் சொல்றாங்க. பச்சை நிறத்து பறவை கூட்டின் வடிவத்துல சுத்தி கொண்டிருப்பாங்க அப்படி எல்லாம் சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பெரிய அந்தஸ்து!
எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய வெகுமதி உள்ள ஒரு காரியம். அப்ப விசாரிக்கக்கூடிய நேரத்தில் அவர் சொல்வார், எல்லாம் உனக்காக என்னுடைய உயிரையே நான் கொடுத்துருக்கிறேனே, இதை காட்டி இவர் என்ன செய்ய முடியும்? என்னால தொழுதா தொழுகத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும், நான் என் உயிரையே விட்டுவிட்டேன், இதுக்கு மேல என்னால ஒண்ணும் செய்ய முடியும், இதை தவிர என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்பார். அப்ப அல்லாஹ் திருப்பி கேட்பான், நீ உயிரை விட்டது இல்லாம நெசந்தான், நீ செத்து போனது உயிரை கொல்லப்பட்டது என்னமோ உண்மைதான், உன்னை மக்கள் எல்லாம் பெரிய தியாகின்னு சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனா எனக்காக செஞ்சோம்னு சொல்றிய அது பொய் அப்படின்றோம். நீ பொய் சொல்ற, கத்தப்தம், நீ பொய் சொல்கிறாய், எனக்காக செஞ்சோம்னு சொல்றது பொய். நீ கொல்லப்பட்டது உண்மை, மக்கள் உன்னை சஹீது என்று தியாகி என்று சொன்னது உண்மை, ஆனா எனக்காக செஞ்சோம்னு சொல்றது பொய் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு இவனை இழுத்து கொண்டு போய் நரகத்துல போடுங்கன்னு அல்லாஹ் சொல்லிடுவான். யாருக்கு? உயிரை தியாகம் பண்ணி இருக்கிறாரு, ஆனா அவருடைய எண்ணம் சரியில்லை. அவருடைய எண்ணம் எப்படி இருந்திருக்குது? நம்ம செத்து போயிட்டாலும் கொல்லப்பட்டு விட்டாலும் நம்மளை எல்லாரும் தியாகின்னு சொல்லணும், நம்மளை பெரிய வீரன்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஆள் கொல்லப்பட்டிருக்காரு. தூக்கி எல்லாம் நரகத்துல தூக்கி வீசிடுவான். அடுத்து ஒரு ஆளை கொன்றுவார். செல்வந்தர், வசதி படைத்தவர், காசு பணம் பெருகியவர், அவரை கொண்டு வந்து விசாரிக்கப்படும். விசாரிக்கப்படக்கூடியது அல்லாஹ் கேட்பான், என்னுடைய அருள் கொடைகளை உனக்கு நான் தந்திருக்கிறேன், நியமத்துகளை தந்தன, எனக்காக என்ன செய்தாய்? அவர் சொல்லுவார், அல்லாஹ் உன்னுடைய பாதையில் நான் வாரி வாரி வழங்கினேன். வழங்குனதெல்லாம் உண்மைதான். அவர் மக்கள் எல்லாம் பெரிய செல்வந்தர்னு சொன்னது உண்மைதான், பெரிய கொடையாளின்னு சொன்னது உண்மைதான், பெரிய பெரிய வள்ளல்னு சொன்னது எல்லாமே உண்மைதான். அப்ப அவர் என்ன செய்வார்? உனக்காக நான் என்ன செஞ்சேன், உன்னுடைய பாதையில வாரி வாரி கொடுத்தேன், எல்லாம் கொடுத்திருப்பார். பள்ளிவாசல் கட்டுறது கொடுத்திருப்பாரு, மதரசா கட்டுறது கொடுத்திருப்பாரு, கிணற தோண்டி கொடுத்திருப்பாரு, நிழல் கூட அமைச்சு கொடுத்திருப்பாரு, பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்திருப்பாரு, எல்லா காரியமும் செஞ்சார். ஏழைன்னு வந்தா கொடுத்திருப்பாரு, குமரண்டு வந்தா கொடுத்திருப்பாரு, என்னென்ன வழிகள்லாம் நல்ல வழிகள் இருக்குதோ அத்தனை வழிக்கும் கொடுத்திருப்பாரு. அவர் சொல்லுவாரு, எல்லாம் உன்னுடைய பாதையில் நான் அள்ளி அள்ளி கொடுத்தனே அப்படின்னு சொல்லுவார். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், கொடுத்ததெல்லாம் உண்மைதான், உன்னை பெரிய எல்லாரும் வள்ளல் வள்ளல்னு சொன்னதெல்லாம் உண்மைதான், ஆனா எனக்காக செஞ்சோம்னு சொல்றியே அது பொய்ன்றான் அல்ல. அப்ப எதுக்காக செஞ்சிருக்காரு? எல்லாரும் பெரிய வள்ளல்னு சொல்லணும், பெரிய கொடையாளின்னு சொல்லணும், பெரிய செல்வந்தர்ன்னு சொல்லணுங்கிறதுக்காக செஞ்சிருக்கிறாரு. அப்படி காசு பணத்தை கொடுக்கிற சாதாரண விஷயம் இல்லைங்க. இன்னைக்கு நம்ம மக்கள் உயிரை கொடுத்தா கூட கொடுத்துருவான் போல. ஒரு 1000 ரூபாய் எடுத்து கொடுத்தா யோசிக்கிறான், ஒரு விரலை வெட்டி கொடுத்தா கூட வெட்டி தூக்கி போட்டுருவான் போல. ஒரு 10,000 ரூபாய் கூட பள்ளிவாசல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். ஆனா இவர் அல்லாஹ்வுடைய பாதையில வாரி வாரி வழங்கினவர், எண்ணம் சரியில்லை தூக்கி அல்லாஹ் வீசிடுவான். அப்ப நம்ம செய்யக்கூடிய அமல்கள் நல்லறங்கள் எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்காக இருக்கணும். அதுல மூன்றாவது ஒரு ஆள் பெரிய மார்க்கத்தை கற்றறிந்தவர், பெரிய காரியாக இருந்தவர், பெரிய மக்களுக்கெல்லாம் பெரிய மார்க்க பயான உபதேசங்கள் செய்தவர். அவரை கூப்பிட்டு அல்லாஹ் விசாரிப்பான், உனக்கு கல்வி அறிவை தந்தானே என்ன செஞ்ச? உனக்காக நான் மார்க்க பிரச்சாரம் செஞ்சேன், உனக்காக நான் எல்லாம் செஞ்சேன் அப்படிம்பாரு. நீ மார்க்க பிரச்சாரம் செஞ்சது உன்னை ஆலிமுன்னு சொல்ல வேண்டும் என்பதற்காக. எல்லாரும் உன்னை ஆலிமுன்னு சொல்லிட்டாங்க, ஆனா எனக்காக செஞ்சோம்னு சொல்றீ அது பொய்.
என்று அல்லாஹ் தூக்கி மூஞ்சில வீசிடுவான் என்று சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அதனால நம்மளுடைய அமல்கள் நமக்கு பாதுகாப்பாக கிடைக்க வேண்டும் என்றால் அது அல்லாஹ்வுக்காக இருக்கணும், அது இஹ்லாஸோட இருக்கணும், உள தூய்மையோட இருக்கணும். இந்த மனிதருக்காகவும் இல்லாமல் முழுக்க முழுக்க இறைவனுக்கும் நமக்கும் உண்டான தொடர்பாக இருக்கணும். விளம்பரத்திற்காக இருந்துடக்கூடாது, பிறருக்கு காட்ட வேண்டும் என்பதற்காக இருந்துடக்கூடாது. அதுக்காக சில விஷயங்களை பிறர் காட்ட வேண்டும் என்பதற்காக இருக்கலாம், அப்ப கூட எண்ணம் சரியா இருக்கணும். இப்ப தான தர்மங்களை பத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்துல கூட நீங்கள் ரகசியமாக செய்தாலும் பகிரங்கமாக செய்தாலும் அது உங்களுக்கு நல்லதுன்னு நல்லா சொல்றான். அப்ப ரகசியமா செய்யறதா யாருக்கும் தெரியாம செஞ்சிடறது, பகிரங்கமா செய்யறதுன்றா 4 பேருக்கு தெரிகிற மாதிரி செய்யறது தானே. அந்த 4 பேருக்கு தெரிகிற மாதிரி செய்வது கூட நம்மளை பார்த்து 4 பேர் செய்யணுங்கிறதுக்காக இருக்கணும். இப்ப நம்ம ஒரு 4 பேருக்கு நம்ம உதவி செய்யறோம், அது நம்மளை பார்த்துட்டு இன்னும் ஒரு 4 பேர் 4 பேருக்கு செஞ்சாங்கண்டா அதற்கு நம்ம முன்மாதிரியா இருந்து அதனுடைய நன்மை நமக்கு கிடைக்குமே அப்படியான ஒரு எண்ணம் இருக்குமே ஆனால் அது அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான், உங்களுக்கு உள்ள நன்மை கிடைச்சிடும். ஏன்டா அதை வெளிப்படையாக செய்வதும் நல்லது, அதை ரகசியமாக செய்வது அதை விட சிறந்தது நல்லா சொல்றான். ஆனா வெளிப்படையாக செய்யக்கூடிய நேரத்துல நம்மளை பெரிய வள்ளல்னு சொல்லணும், பெரிய உதவி செய்யறாருன்னு சொல்லணும், இப்படிங்கிற ஒரு எண்ணம் சிந்தனை இருந்தா அது அல்லாஹ் மூஞ்சில தூக்கி வீசிடுவான். அதுபோல் செஞ்ச நல்ல காரியங்களை, செஞ்ச உதவிகளை சொல்லி காட்டுவது. இப்போ ஒரு சட்டையை வாங்கி கொடுத்துட்டு இந்த சட்டை நான் தான் வாங்கி கொடுத்தேன் 4 பேர்ட்ட சொல்றது, ஒரு டீயை வாங்கி கொடுத்துறது, இப்போ வந்தவனு சொல்றது நான் தான் மாப்பிள்ளை டீ வாங்கி கொடுத்தேன் அவருக்கு அப்படின்னு சொல்றது, இப்படி கேவலப்படுத்துறதுக்கா இல்லையா? செஞ்ச உதவிகளை சொல்லி காட்டுவது. இதுக்கு சல்லி காசுக்கு பிரயோஜனம் இருக்காது. என்ன என்ன ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஒரு ஆள் கொடுத்துருக்கிற, கொடுத்துட்டா என்ன செய்யணும்? உனக்கு அல்லாவுக்கு உள்ளது கொடுத்த உனக்கு உண்ட நன்மை கிடைச்சிடும். என்ன செய்யறது? இந்த அவர் வச்சிருக்காரு, அவர் போட்டுருக்க சட்டை நம்ம வாங்கி கொடுத்ததுதான், அவர் போட்டுருக்க செருப்பு நம்ம வாங்கி கொடுத்ததுதான், அவர் வீட்டுக்கு கேட்டு நான் தான் போட்டு கொடுத்தேன், இப்படி சொல்லி காட்டுறது. அப்ப செஞ்ச உதவிகளை சொல்லி காட்டுவது என்பதும் அது அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யாது, சல்லி காசுக்கு பிரயோஜனம் இல்லாமல் அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படாமல் போயிடும். இது போக கூடுதலான முக்கியமான விஷயம், நேரம் இல்லை, அதான் விரிவாக பேச வேண்டியது. அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது. இதுவாதும் செஞ்ச செஞ்ச அமல்கள் போகும், எது மற்ற மற்ற விஷயங்கள். ஆனா அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது என்பது டோட்டலா எல்லாம் இல்லாம போயிடும். நீ இது வரைக்கும் என்னென்ன காரியங்களா செஞ்சுட்டு வந்து ஹஜ்ஜுக்கு போய் உம்ராக்கு போய் அதுக்கு போய் இதுக்கு போய் தான தர்மம் பண்ண 65 வருஷமா தொழுது எல்லாம் செஞ்சு யா முஹையதீனே அப்படின்னா எல்லாம் முன்னாடி உள்ளதெல்லாம் காலின்னு அர்த்தம், ஒரு நன்மை இல்லைன்னு அர்த்தம். அரபி அப்பாவே அப்படின்னா முடிஞ்சு போச்சு, என்ன ஆச்சு? ஒண்ணும் இல்லைன்னு ஆகி போச்சு. சாவுல் ஹமீதே அப்படின்னு என்ன ஆகி போச்சு? ஒன்னும் செய்யலன்னு அர்த்தம். ஏன்? இதைத்தான் அல்லாஹ் பெரிய பாவம்னு சொல்றான். இந்த பாவம் டோட்டல் முன்னாடி செய்த அனைத்து நன்மைகளையும் டோட்டலா ஒண்ணும் இல்லாமல் ஆக்கிரும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், லா இன் அஸ்ரக்த லா யஅப தன்ன அமலுக்க, நபியே நீங்கள் இணை கற்பித்து விட்டால். ரசூலுல்லாஹ் அப்படி செய்ய மாட்டாங்க, அந்த மாதிரி என்னமோ சிந்தனை அவங்களுக்கு இருக்காது. இந்த எச்சரிக்கையெல்லாம் யாருக்கு? மற்றவர்களுக்கு தான். இந்த மாதிரி நபியை பார்த்து அல்லாஹ் சொல்றான், லா இன் அஸ்ரக்த லா யஅப தன்ன அமலுக்க, நபியே நீங்கள் இணை கற்பித்து விட்டால் நீங்கள் முன்னர் செய்த அனைத்து நல்லறங்களும் அழிந்து விடும், ஒண்ணுமில்லாமல் போயிடும், ஒரு நல்லறமும் இல்லாமல் ஒரு ஜீரோ கோழி முட்டை அப்படின்னு வந்து நின்றும் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான். இணை வைத்தல், அல்லாஹ்வுக்கு நிகராக இன்னொரு ஆக்குவது, அவனுடைய பண்புகள்ல மற்றவர்களை ஆக்குவது, இது இணை கற்பித்தல். இதுதான் மிகப்பெரிய பாவம். இது மறுமையில டோட்டலா ஜீரோவில் உணர்ந்து நிப்பாட்டி விடும் அப்படிங்கிறத விளங்கிக்கிறேன்னு. இன்னும் சில செய்திகளும் சம்பவங்களும் இருக்கிறது. எது நம்மளுடைய நன்மைகளை ஒண்ணுமில்லாமல் ஆக்குவதற்கு இருக்கிறது. அது சொல்வதற்கு நேரம் இல்லை அப்படிங்கிற காரணத்தினால மார்க்கத்தில் இல்லை சொல்லப்பட்ட அமல்களை செய்வோம், அது அல்லாஹ்வுக்காக செய்வோம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காமல் நம்மளுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.